ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம உணவே மருந்தில் முருங்கைக்கீரை சூப் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம தேவையான அளவு முருங்கைக்கீரை எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி காம்போடவே ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் அதோடு சேர்க்குறதுக்காக நம்ம சின்ன வெங்காயம், பூண்டு, கொத்தமல்லி, சீரகம், கடமிளகு இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கோம். நான் வந்து இதையெல்லாம் என்ன பண்ணுறேன்னா ஒரு உரலில் சேர்த்துட்டு ஒன்றா ரெண்டாக தட்டி எடுத்துக்க போகிறேன். அதுக்கப்புறம் ஒரு தக்காளியும் சேர்த்துக்கலாம். நம்ம ஒன்று ரெண்டாக உரலில் இடித்து வச்சதை பார்த்து பாருங்கள். இதை நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாம். குக்கரில் வந்து நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. நம்ம எவ்வளோ சூப்பு குடிக்க முடியுமோ, எத்தனை பேர் இருக்கோமோ அதை பொறுத்து நீங்கள் தண்ணி ஊற்றிக்கிங்க. கூடவே மஞ்சள் தூள், உப்பு ரெண்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம தட்டி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் இந்த குக்கரில் சேர்த்து விட்டுறலாம். நல்லா விசில் விட்டு வரும்போது நல்லா இதோட சாறு ஃபுல்லாக அந்த முருங்கைக்கீரையோடு சேர்ந்து இறங்கி சூப்பு செம டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து நம்ம உடல் வலி, இரும்பு சத்து அதிகமாக இருக்குது, கை கால் மூட்டு வலி இருக்கிறவங்களாம் டெய்லி சாப்பிட்லாங்க. எந்த உணவுமே ஒரு 48 நாள் பழக்கப்படுத்திக்கிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம அதுக்கு அடிக்ட் ஆயிடுவோம், அது பழக்கமாயிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த சூப்பு வந்து 48 நாள் குடிச்சு பாருங்கள், கை கால் வலியெல்லாம் பறந்து போயிருங்க. நம்ம மருந்து தேடி போகிறத விட உணவே மருந்தாக எடுத்துக்கலாம். இது கூட நம்ம அந்த கசப்பு தன்மை போகிறதுக்காக தக்காளி சேர்த்து லிட்டு போட்டு மூடி வச்சு ஒரு 5-6 விசில் விட்டுறலாங்க. நைட்டே இதை வச்சுட்டு அடுத்த நாள் மார்னிங் எடுத்து பார்க்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கும். இதை வந்து நல்லா நம்ம ஒரு மத்து போட்டு நல்லா கடைஞ்சிட்டு இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சு வடித்து புழிஞ்சு எடுத்துக்கலாங்க. புழிஞ்சு எடுத்துகிட்டு நம்ம அதை எடுத்தோன்னா நம்மளுக்கு சூப்பு ரெடி. இப்படியும் செய்யலாம், இல்லைன்னா அதை அரைச்சி கூட சேர்த்துக்கலாம், அது உங்கள் விருப்பம். இந்த மாதிரி ரசம் மாதிரி எடுத்து நம்ம சூப்பு குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் சாப்பிட்லாங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். டெய்லியும் இதை ஃபாலோ பண்ணுங்கள், உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இது கூடவே இன்றைக்கி நாங்கள் வீட்டில் என்ன செஞ்சுருக்குறோங்கிறதையும் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேங்க. சாதம், அதுக்கப்புறமா மணத்தக்காளி கீரை வணக்கியிருக்கேங்க. அதுக்கப்புறமா துவரம்பருப்பு கூட வெந்தயக்கீரை போட்டு கடையல் பண்ணியிருக்கேன். இந்த கடையல் நல்லா நல்லா இருந்துச்சுங்க, நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது கூட தயிர். குழந்தைங்களுக்கு இன்றைக்கி புளி சாப்பாடு வேணும்னாங்க, அதையும் செஞ்சாச்சு. Thank you friends.